என் தாய் மதுரை மீனாட்சி சொக்கநாதர் ஆசியோடும் அனுக்கிரகத்தோடும் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். மலேசியா சிலம்பாட்ட கழகம் கழகமும் சர்வதேச சிலம்பாட்ட கழக தலைவரும் சந்திரன் அவர்களும் செயலாளர் சுரேஷ் அவர்களும் இன்று தமிழ்நாட்டில் பல சிலம்பாட்ட குழுக்கள் இருந்தாலும் அதெல்லாம் ஒன்று இணைத்து இந்த தமிழர்களின் வீர விளையாட்டான இந்த சிலம்பத்தை இங்கே தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இன்றைக்கி உலக அளவில் அதை வளர்த்து எடுக்க எடுப்பதற்காக நம்ம இங்கே தலைவர்கள் அங்கே வந்திருக்கார்கள். அதற்கு தமிழ்நாட்டில் உள்ள சிலம்பாட்ட கழகங்கள் அனைத்தும் அவர்களுக்கு வந்து உறுதுணையாக இருப்போம் என்று நாங்கள் சொல்லியுள்ளோம். இந்த கலையானது வந்து நம்ம இதை நம்ம ஆதி மனிதன் தொட்டு இந்த கலை வந்து நம்ம பாரம்பரியம் வந்து தமிழ் கலையாக இருந்தாலும், தமிழ்நாட்டில் உருவான கலையாக இருந்தாலும் இதை சர்வதேச அளவுக்கு வந்து அவர்கள் வந்து இதை வளர்த்து எடுக்கிறதுக்காக வேண்டி வந்து இன்றைக்கி சர்வதேச சிலம்பம் உருவாக்கி இன்றைக்கி இந்த தமிழ்நாட்டில் இந்த கடந்த மூன்று நாட்களாக இதுக்கு ஒரு பயிற்சி முகாம் நடத்தி அதை நல்லபடியாக இன்றைய வந்து இன்றுடன் அது முடிவடைந்தது. ஆக இன்று வந்து இந்த சந்திப்பானது வந்து மூத்த ஆசான்கள் அனைவரும் இருக்கார்கள். நம்ம டெக்னிக்கல் அதாவது சிலம்பம் சம்மந்தப்பட்ட முக்கியமான நபர்கள் இன்று வந்து சந்தித்து எனது இன்று வந்து பேசப்பட்டது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து இந்த சிலம்பத்தை வந்து உலகம் முழுத்தும் உலகம் முழுவதும் கொண்டு போக வேண்டும் என்று தலைவர் அவர்கள் வந்து கோரிக்கை வைத்தார்கள். கண்டிப்பாக நாங்கள் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறோம் என்று சொல்லியுள்ளோம். அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம அந்த தமிழர்கள் வீர விளையாட்ட விளையாட்டான அந்த சிலம்பத்தை உலகம் முழுவதும் கொண்டு கொண்டு செல்வதற்கு அவர்களுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நன்றி அவர்களுக்கு வந்து நம்ம கூறிக்கிறோம் என்று சொல்லி, அடுத்ததாக நம்ம தலைவரும் செயலாளரும் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை இந்த வந்து உங்களுக்கு பேசுவார்கள்.
வணக்கம். தமிழ்நாட்டு சிலம்ப கழகத்தின் தலைவர் திரு முத்துராமன்ஜி அவர்கள் நன்றி. இந்த எங்களை அழைத்து இங்கே வந்து உபசரித்ததுக்கு மிக்க நன்றி. இது ஒரு பெரிய முயற்சி அப்படின்னு சொல்லும் பொழுது, மலேசிய சிலம்ப கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேருந்து ரெஜிஸ்டர் பெற்றிருந்தாலும் அரசாங்க அரசாங்கத்தால் இப்பொழுது அதை நம்ம சர்வதேச சிலம்ப கூட்டமைப்பாக எடுத்துட்டு மற்ற நாட்டுக்கு எடுத்துகிட்டு போகணுன்ற ஒரு எண்ணத்தில் செஞ்சிட்ருக்கிறோம். இந்த ஐந்தாவது மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியிலேருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் மலேசியாவில் நடக்கும் போதும் உலக அளவிலான சிலம்ப போட்டிக்கு ஒரு நடுவர் பயிற்சி செய்யணும், மற்ற மற்ற நாடுகளிலிருந்து நடுவர்கள் தேவை அப்படின்ற ஒரு அடிப்படையில் வந்துட்டு நம்ம சென்னையில் கடந்த மூன்று நாட்களாக ஒரு பயிற்சி முகாம், நடுவர்களுக்கான பயிற்சி முகாம் ஒரு ஏற்பாடு செஞ்சிருந்தோம். அது சிறப்பாக நடைபெற்றது. அதுலேயும் நம்மளோட தமிழ்நாட்டு சிலம்ப கழகத்தின் சார்பாக நிறைய பேர் கலந்து கொண்டார்கள். அதுக்கும் மிக்க நன்றி. அதோட தொடக்கமாக வந்துட்டு நம்மளோட மலேசியா கான்சுலேட் ஜெனரல்லேருந்து நம்ம ஒரு டூரிசம் டைரக்டர் அனுப்பியிருந்தாங்க. அவர் தான் நம்மளுக்கு தொடக்க விழா செய்து விட்டார். அவரும் ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து இந்த போட்டிக்கு வர்றவங்க நாங்களும் அந்த மலேசியாவில் இருக்கும் இந்தியன் கான்சுலேட் மூலியமாக நம்ம உபசரித்து நம்ம கவனிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் தவிர்த்து இந்த பயிற்சி முகாமில் ஒரு ரூல்ஸ் புத்தகமும் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அது வந்து ஒரு இரநூறு பக்கம் புத்தகத்தை நாங்கள் செய்து இதை ஒரு உலக அளவில் எடுத்துகிட்டு போனோம்னு சொன்னாக்கா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சரிப்படுத்தி தான் எடுத்துகிட்டு போனால் தான் நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர்க்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இதை நாங்கள் செஞ்சுருக்கிறோம். அதையும் தவிர்த்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நிறைய நாடுகளில் செய்தால்தான் இதை நம்ம ஒன்றிணைக்க முடியும்ன்றதுனால நம்ம இன்னும் பல நாடுகளில் இது வந்து செய்து கொண்டு வருகிறோம். இப்போ முதலாவதாக இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஆரம்பித்தோம். ஏன்னு சொன்னாக்கா இந்த கலை வந்து தமிழ்நாட்டின் கலை, ஒரு ஐயாயிரம் வருடத்துக்கு முன்ன சரித்திரம் சொல்லும் ஒரு கலை. இங்கே ஆரம்பித்து இதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து சவுத் ஆப்பிரிக்காவில், நம்மளுக்கு கத்தார், அப்புறம் ஸ்ரீலங்கா, இந்த மாதிரி பல நாடுகளில் வந்து கேட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் நடத்திட்டு கண்டிப்பாக குறைஞ்சது உங்களுக்கு நல்லாவே தெரியும், தஃபீசா மூலியமாக நாங்கள் இணைஞ்சிருக்கிறதுனால குறைந்து இருபது நாடுகள் இருந்தால் இந்த மார்ஷல் ஆர்ட் டோர்னமெண்ட்டில் நம்ம கலந்து கொள்ளலாம். ஸோ அதுதான் நம்மளோட முதல் படி. ஒலிம்பிக் போகிறதுக்கு ஒரு அறுபது நாடு தேவைப்படும். ஸோ இந்த முதல் படிப்படியாக எடுத்துகிட்டு போகும்பொழுது தான் நம்ம அடுத்த நிலைக்கு போக முடியும். அதுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்த இந்த தமிழ்நாட்டு சிலம்ப கழகத்துக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி. நன்றி.
நண்பர்களுக்கு வணக்கம். அதாவது இன்று சர்வதேச சிலம்பாட்ட கழகம், மலேசியா சிலம்பாட்ட கழகம் நிர்வாகிகள், தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள் வந்து இன்று என்னை சந்தித்து இந்த இந்தியாவில் உள்ள சிலம்பம் கற்றுக்கொள்ள மாணவர்கள் வந்து அடுத்த மே மாதம் வந்து மலேசியா வந்து இருபது நாடுகள் சேர்ந்து போட்டி நடப்பதாகவும் அதற்கு உங்களுக்கு ஆதரவு வேண்டும் என்று கேட்டார்கள். நாங்கள் கண்டிப்பாக ஆதரவு தருகிறோம். அதே மாதிரி இங்கு இங்குள்ள குழந்தைகள் அங்கே விளையாடுவதற்கு அனுப்புகிறோம் என்று சொல்லுகிறோம் சொல்லியுள்ளோம். இந்த சிலம்பாட்டமானது வந்து உங்களுக்கு அனைவருக்கும் நம்ம தமிழர்கள் வீர விளையாட்டுங்கிறது அனைவரும் அறிந்ததே. அதாவது அந்த மலேசியா சிலம்பாட்ட கழகம், சர்வதேச சிலம்பாட்ட கழகம் வந்து கண்டிப்பாக இந்த வருடம் வந்து இந்தியாவில் வந்து பெருவாரியான பிள்ளைகள் வந்து கலந்துக்க வந்து கேட்டார்கள். அதாவது வள்ளுவர் அதை சொன்னது மாதிரி சிறுபடையான் செல்லிடம் சேரின் உருபடையான் ஊக்கம் அளித்துவிடும் என்ற குறளுக்கேற்ப நாங்கள் வந்து சின்ன அளவில் விட பெரிய அளவில் வந்து இங்கே தயார்படுத்தி வந்து நாங்கள் மலேசியாவுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அவர் வந்து சில இன்னைக்கு வந்து இந்த கடந்த நாலு நாள் வந்து இங்கே பயிற்சி முகாம் நடத்தியிருக்கார்கள். அதில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருந்து பெரிய மூத்த ஆசான்கள் முக்கியமானவர்கள் வந்து அதை கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்டு அதில் வந்து எந்த மாதிரி விளையாட வேண்டும் என்று அவர்கள் வந்து அந்த பயிற்சி முகாம் கலந்து ஆலோசிக்கப்பட்டு பட்டிருக்கார்கள் படுத்தப்பட்டது. அதன்படியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகமானது வந்து தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் வந்து ஒன்று ஒன்றில் பல சிலம்பாட்ட கழகம் இருக்கு, சிலம்பாட்டங்கள் உண்டு. அனைத்துலையும் இருந்து அதே மாதிரி இந்தியாவிலிருந்தும் வந்து அந்த போட்டிக்கு வந்து குழந்தைகள் வந்து கலந்துக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டதன் பேரில் வந்து நாங்கள் வந்து எல்லா அனைவருக்கும் நாங்கள் எங்கள் ஆதரவை தெரிவித்தது மட்டும் அல்லாமல் எல்லா சிலம்ப கழகத்தில் இருந்தும் குழந்தைகள், அதாவது இங்கே இங்கே நல்ல திறமையாக விளையாடக்கூடிய குழந்தைகளை நாங்கள் வந்து அந்த மலேசியா நாட்டுக்கு அனுப்புகிறோம் என்று சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக வந்து மே மாதம், அதாவது அஞ்சாவது மாதம் அந்த வந்து நடத்துறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து சில மூத்த ஆசான்கள், அதாவது பார்த்தீங்கன்னா பயிற்சியாளர்கள் வந்து அவர்கள் வந்து கூட வரணும்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து அதுபோல் அவர்கள் கேட்பது போல் நாங்கள் அனுப்புவோம் என்று சொல்லியிருக்கோம்.
இதுல எவ்வளவு பேர் கலந்துக்கிறாங்க?
உங்களுக்கு சிறப்பு அழைப்பு, உங்களுக்கு சிறப்பு.
அதாவது வந்து அது என்ன மா என்ன ஒரு ரெண்டு மாதம் இருப்பதால் இந்த குழந்தைகள் வந்து பார்த்தா பொதுவாக மாவட்டத்தில் வந்து விளையாட்டு நடக்கும். அதில் வந்து தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் வந்து மாநிலத்தில் விளையாடுவார்கள். மாநிலத்தில் விளையாடுற பிள்ளைகள் வந்து எப்படி திறமையாக இருக்குன்னா, அதில் எத்தனை பிள்ளைகள் விளையாடுதோ அந்த திறமைக்கு திறமையின் அடிப்படையில் நாங்கள் வந்து அந்த குழந்தைகளை வந்து அங்கே மலேசியாவுக்கு அனுப்பி வைப்போம். அது நம்ம நாடு மட்டும் இல்லாமல் அது அப்படியே முன்னாடியே சொன்ன மாதிரி இருபது நாடுகள் கலந்துக்கிறது. இப்போ ஒரு தமிழன் வந்து பாரம்பரிய ஒரு விளையாட்டு வந்து ஒரு ஃபாரின்ல வந்து விளையாடுது அப்படின்னா நமக்கு பெருமை தானே, தமிழருக்கு பெருமை தானே. அதனால் வந்து பெருவாரியான குழந்தைகளை வந்து நாங்கள் அனுப்புறதுக்கு முடிவு பண்ணி சொல்லியிருக்கோம்.
எந்த வயசு இருக்குங்க?
பதினேழு.
மூணு வயசு.
இல்ல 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 மூணு சொல்றாங்க. இல்ல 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 இல்ல, சப் ஜூனியர் கணக்கு. பன்னெண்டு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும்.
அதாவது junior, Sub junior, senior என்ற மூணு கேட்டகரியில் வந்து அனுப்புறதுக்காக நம்ம வந்து சொல்லியிருக்கோம்.
sub junior.
அதில் எத்தனை குழந்தைகள், பொதுவாக வந்து நம்ம தமிழ்நாட்டு குழந்தைகள் வந்து இந்த சிலம்பத்தில் வந்து ரொம்ப கை தேர்ந்தவர்கள், நல்லா விளையாடக்கூடிய குழந்தைகள் நிறையா இருக்கார்கள். அதில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு நல்ல திறமையான குழந்தைகளை அந்த சர்வதேச போட்டிக்கு வந்து அனுப்ப வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கும்.
சார், சர்வதேச போட்டிக்கு வந்து நம்ம சார்பா முன்னாடி எதுவும் அனு- அனுப்பிட்டீங்களா இல்லை தான் ஃபர்ஸ்ட் டைம்?
பல வாட்டி குழந்தைகள் போய் நம்ம தமிழ்நாட்டில இருந்து நிறைய விளையாண்டுருக்கு. பத்திரிகை நண்பர் நீங்க தான் போடுறது இல்லை.
நம்ம சார்பா இந்த வாட்டி நிறைய
நிறையா நிறைய எத்தனையோ வாட்டி நிறையா வாட்டி போடுறது. அது வந்து நம்ம வந்து இப்போ நமக்கு அரசியல் அதை போடுறதுக்கு, சினிமாவை இதை போடுறதுக்கு நமக்கு நேரம் சரியா போகுது. அதனால அதை போடுறது இல்லை. நிறைய குழந்தைகள் வந்து விளையாடுறது. நீங்க சமயத்தோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் போய் அஞ்சு ஆறு வயசா ஆறு வயசு ஏழு வயசு குழந்தை எல்லா பேப்பர்லையும் வந்ததுதான். ஏழு வயசுல போய் வந்து சர்வதேசத்தில் வந்து விளையாட்டு பண்ணி பெரிய பரிசுகள்லாம் அங்கே தள்ளி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துச்சு. அது ஒன்று ரெண்டு டிவியோட அது நின்று வச்சு பெரிய தெரியல வேலூர் காலத்துல.
எல்லா பேப்பர்லயும் வந்துச்சுன்னு சொன்னீங்களா சார்?
ஆமா, பேப்பர்ல வந்துச்சு.
பேப்பர்ல வந்திருக்கீங்களா?
ஆமா, டிவியில வந்து நீங்க உள்ள எல்லாத்தையும் போடல, அதை இது பண்ணல. அதனால வந்து நிறைய திறமையான குழந்தைகளுக்கு இந்த வட்டம் வந்து நீங்க எல்லாம் அதை ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா அந்த அது மாதிரி விளையாண்டு ஜெயிச்சு வர்ற குழந்தைகளுக்கு ஒரு ஆரவாரமா நீங்க வந்து எல்லா உங்க நியூஸ்ல எல்லாம் போட்டு அதனுடைய அந்த தமிழுடைய பாரம்பரிய விளையாட்டும் வந்து வெளி உலகுக்கு தெரியணும். அதே மாதிரி அந்த குழந்தைகளுடைய திறமையும் வெளி உலகுக்கு தெரியணும். இதெல்லாம் நீங்க தெரியப்படுத்தினா வந்து கவர்மெண்ட்டுக்கு அது தெரியும். கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம பாரத பிரதமர் வந்து இந்த கேரளா இந்தியாவில் வந்து இந்த சிலம்பத்தை இது பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வந்து நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவர்கள் வந்து இந்த இதில் வந்து சீருடை மூணு பர்சன்ட் இடமும் சீருடை பணியாளர் பத்து பர்சன்ட் கொடுத்துருக்காரு. இந்த சிலம்பாட்டம் என்பது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பல ஒரு சில இதாக இருக்குது. அது கூடிய விரைவில் வந்து ஒன்று சேர்ந்து இது இந்த தமிழர்களுக்கு வந்து உண்மையாகவே இந்த நிறையா பயன்படும் என்பது இதன் மூலியமாக நான் சொல்லிக் கொள்கிறேன்.
தமிழக அரசு சார்பாக விளையாட்டுத்துறை விளையாட்டுல மாணவர்களுக்கு வந்து நிறைய ஊக்க ஊக்கங்கள்லாம் கொடுக்குறாங்க.
ம்.
இப்போ மூணு சதவீதம் தான் கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து சிலம்ப வீரர்களுக்கு எக்ஸ்ட்ரா அஞ்சு சதவீதம் இல்லை நிறைய எக்ஸ்ட்ரா தரமா இருக்கீங்களா?
அது கோரிக்கை வைக்கிறோம்.
கண்டிப்பா கேட்போம். கண்டிப்பா வந்து நம்ம தமிழக அரசு வந்து செய்யும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஏன்னா இது வந்து எல்லாமே நம்ம தமிழ தமிழுடைய இது சொல்லிட்டேன் நான், தமிழுடைய வீர விளையாட்டு தான் அது. இந்த வீர விளையாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு செய்யலைன்னா அப்புறம் எந்த அரசு செய்யும்? தமிழ்நாடு அரசு வந்து கண்டிப்பா அதுக்கு வந்து நாங்க இடஒதுக்கீடும் மற்ற எல்லா துறைகளிலுமே இதுக்கு உண்டான வந்து நம்ம இந்த குழந்தைகளுக்கு வந்து அதனுடைய வாழ்வாதாரம் ஆக கண்டிப்பா வந்து கவர்மெண்ட்டை வந்து அரசை வந்து மத்திய அரசு, அதாவது மாநில அரசையும் மத்திய அரசையும் வலியுறுத்தும். மாநில அரசு மட்டும் இல்லாமல் மத்திய அரசையும் வலியுறுத்தி மத்திய அரசிலும் இந்த குழந்தைகளுக்கு உண்டான அந்த இடஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, அனைத்திலுமே இது கூடிய விரைவில் வந்து நம்ம பிரதமர் அவர்களே அன்னைக்கு வந்து அந்த கேலோ இந்தியாவில் வந்து இந்த தமிழ்நாடு சிலம்பாட்டத்தை பற்றி அவ்வளோ அழகாக பேசினார் என்பது நீங்கள் அனைவரும் அறிந்தது. ஆகையால் வந்து இந்த மத்திய அரசும் மாநில அரசு மாநில அரசு ஆல்ரெடி வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்கு. வந்து கொடுத்துருக்கும் போது நம்ம முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்கள் இருக்கும்போது இதுக்கு வந்து மூணு பர்சன்ட் கொடுத்தார். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த பிற்பாடு வந்து அவர் நம்ம முதல்வர் வந்து பத்து பர்சன்ட் இந்த சீருடை இதில் வந்து கொடுத்துருக்காரு. ஆகையால் வந்து நீ அடுத்து இந்த மாநில அரசு மத்திய அரசு வந்து கண்டிப்பாக இது அனைத்து துறைகளுக்குமே இந்த விளையாட்டு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, அதனுடைய அதாவது வந்து எல்லா உடைய அது அதுக்கு உண்டான எல்லா தகுதியும் இதுல இருந்து வாங்கி கொடுக்கப்படும் என்பது கண்டிப்பாக வலியுறுத்தும்.